வணக்கம். இந்த பதிவில் உங்கள் கனவில் நீர் வந்தால் எந்த பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். கனவில் வெள்ளம் வந்தால் ஏதோ தீமை நடக்கப் போகிறது என்று அர்த்தமாகும். கனவில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவது போல் கனவு வந்தால் வாழ்க்கையில் பதற்றம் மற்றும் பல பிரச்சனைகள் ஏற்படும். வெள்ளம் குறைந்து ஓடுவது போல் கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றம் மற்றும் சிந்தனைகள் வரப்போகிறது. தண்ணீரானது மிதமான வேக நிலையில் பாய்ந்து வருவது போல் கனவு வந்தால் தீராமல் இருந்த வாழ்க்கை பிரச்சனைகள் தீரும். தண்ணீர் வேகமாக நிரம்பி வழிவது போல் கனவில் கண்டால் மனதில் உள்ளவற்றை அடுத்தவர்களிடம் வெளிப்படுத்த வேண்டும் என்பது அறிகுறியாகும். தண்ணீர் அதிகமாக பெருக்கெடுத்து ஓடுவது போன்று கனவில் கண்டால் பெருமளவில் உங்களுக்குள் இருக்கும் உணர்ச்சிகள் வெளிப்படுத்தலின் அறிகுறியாகும். உங்கள் கனவில் கடல் மற்றும் கடல் அலைகள் வந்தால் நம்முடைய ஆழமான உணர்ச்சிகளின் வெளிப்பாடாகும். பெரிய அலைகள் இருக்கும் கடல் உங்கள் கனவில் வந்தால் உங்களுக்குள் இருக்கும் பயம் மற்றும் பதற்றத்தால் வாழ்க்கையில் ஏற்பட போகும் அச்சத்தினை குறிக்கிறது. சுனாமி அளவிற்கு பேரலை கனவில் வந்தால் உங்களுக்கு மனதிற்கு கஷ்டம் ஏற்படக்கூடிய செய்தி வரப்போகிறது என்று அர்த்தமாகும். ஒரு இடத்தில் தண்ணீர் இருப்பது போல் கனவு கண்டால் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும்.
இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.